நம்ம தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் வருகிற டிசம்பர் 28 ஞாயிற்றுக்கிழமை ஈரோடு மாவட்டம் சுங்கச்சாவடி அருகே நடைபெற இருக்கக்கூடிய விவசாயிகள் உரிமை மீட்பு மற்றும் கடன் விடுதலை மாநாடு. கடன் விடுதலைன்னா என்ன? என்னப்பா போய் போய் அரசாங்கத்தை எப்ப பார்த்தாலும் விவசாயிகள் கடன் தள்ளுபடி கேட்டிருக்கீங்களே அப்படின்னு நம்ம கேட்கறாங்க நிறைய பேர். ஆனா விவசாயிகள் கடனாளி ஆனதற்கு யார் காரணம்? மத்திய அரசும் மாநில அரசும் விவசாயிகளை போட்டு போட்டு கொண்டு உணவு உற்பத்தி செய், இந்த பயிரை வை, இந்த செடியை வை, இதை உற்பத்தி பண்ணணும்னு சொல்றாங்க. அதற்கு ஏகப்பட்ட மானியங்களை கொடுக்குறாங்க. உணவு உற்பத்தி பண்ணி நாம பொருளை சந்தைக்கு கொண்டு வந்தா விலை வச்சு கொண்டு போனா விலை கொடுக்குறாங்களா? கொள்முதல் பண்றாங்களா? நஷ்டமான ஏதாச்சும் நம்மளுக்கு கொடுக்குறாங்களா? எதுவுமே இல்லையே. அப்ப அரசாங்கம் சொல்றதை கேட்டு பயிரை வச்சு உயிரை தேய்ச்சு நம்ம கொண்டு போய் சந்தை கொண்டு போனா விலை கிடைக்கல, கடனாளி, வாங்கின கடனை கட்ட முடியல, கடன் மேல கடன். ஆக நம்மளை உழைக்க சொன்ன அரசு தான் நம்ம கடனுக்கு பொறுப்பு. உழைத்த நமக்கு கடன் தள்ளுபடி கேட்பதற்கு உரிமை இருக்கிறது. ஏங்க, கடந்த 15 வருஷத்துல 24 லட்சம் கோடி பெருமுதலாளிக்கு கடன் தள்ளுபடி கொடுத்திருக்காங்க நம்ம நாட்டுல. விவசாயிகளுடைய கடன் இந்தியா பூராவும் சேர்த்தனாலும் 1 லட்சம் கோடி தாண்டாதுங்க. ஆக உணவு உற்பத்தி செய்வதற்காக அரசாங்கத்தினுடைய திட்டத்தை நம்பி, பேச்சை நம்பி கடனாளியான விவசாயிகள் கடன் தள்ளுபடி கேட்கிறதற்கு முழு உரிமை இருக்கிறது. அரசாங்கம் கடன் தள்ளுபடி செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது. கடன் தள்ளுபடி கோரிக்கையை நாம் வென்றெடுப்போம். அனைவரும் அணிதிரண்டு வாரு.